அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எல்லாருமே நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு. தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு அப்புறம் கட்சி பேதமின்றி அனைவருக்கும் பிடித்த ஒருத்தர்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான். விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல நடிகர், ஒரு நல்ல தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நம்ம சேனல் ஆன்மீக சேனலாக இருந்தாலும் கூட இன்றைக்கி ஒரு நல்ல மனிதரை பற்றி நான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். விஜயகாந்த் அவர்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே சினிமா மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்தார். படிப்பை நிறுத்திய பிறகு தன் தந்தையின் அரிசி ஆலையில் பணிபுரிந்தார். இயக்குனர் காஜா விஜயராஜ் என்ற பெயரை விஜயகாந்த் என மாற்றி வைத்தார். திரைப்படத்தில் நடிக்கும் நோக்கத்தோடு சென்னைக்கு வந்தார். தொடர் முயற்சிக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து தமிழ் படங்களில் நடிக்க தொடங்கினார். தமிழ்நாட்டில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருந்தார் இவர். இதுவரை நூற்றி ஐம்பத்தாறு படங்களில் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு விஜயகாந்த் கேப்டன் பிரபாகரன் என்னும் படத்தில் நடித்தார். இந்த படம் விஜயகாந்த் அவர்களுக்கு நூறாவது படமாக வெளிவந்து வெற்றியை தந்தது. இந்த படம்தான் இவருக்கு கேப்டன் என்ற அடைமொழியையும் தந்தது. வில்லன் கதாபாத்திரம் மூலமாக தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கிய இவர் நாயகனாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். இவர் நடித்த படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒலிக்கும். தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்ற பட்டம் பெற்றிருந்தாலும் இவரை தமிழ் திரைப்பட ரசிகர்கள் கேப்டன் என்றே அழைத்தனர். இவரது நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைமாமணி விருதை ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு எம்ஜிஆர் விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் சினிமாவின் டாப் டென் லெஜண்ட்ஸ் விருதுகள் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு சிறந்த கதாபாத்திரத்துக்கான எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முனைவர் பட்டம் பெற்றார். மேலும் இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருது விஜயகாந்த் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் நடிகனாக மட்டுமில்லாமல் தமிழ் திரைப்பட சங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். பல கோடிகள் கடனில் உள்ள தமிழ் திரைப்பட சங்கத்தினை தனது சிறந்த வழிகாட்டல் மூலமாக ஒரு முன்னணி திரைப்பட சங்கமாக உயர்த்தியுள்ளார். விஜயகாந்த் ஒரு நல்ல நடிகர் என்பதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர் என்று நூறு சதவீதம் சொல்லலாம். தன்னுடைய படப்பிடிப்பில் தான் என்ன உணவு சாப்பிட்டாலும் அதே உணவுதான் சக ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று அதை செயல்படுத்தியும் காட்டியவர். தன்னிடம் உதவின்னு கேட்டு வருபவர்களுக்கு அள்ளி கொடுப்பவர் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அலுவலகம் போனால் வயிறார சாப்பிடலாம் என்று அனைவரும் சொல்லுவார்கள். விஜயகாந்த் அலுவலகத்தை அணையாத அடுப்பு என்றே சொல்லுவார்கள்.
இலங்கை தமிழர்கள் மீது அதிக பற்று கொண்டிருந்தார். அதனால்தான் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். கொரோனா வந்த காலத்தில் ஒரு டாக்டரை புதைக்க அனைவரும் பிரச்சனை செய்த போது அதை கேள்விப்பட்ட விஜயகாந்த் அவர்கள், என்னுடைய சொந்த காலேஜை தருகிறேன், அதில் மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களை அடக்கம் செய்து கொள்ளுங்கள் என்று முதல் அறிக்கை விட்டார். விஜயகாந்த் அவர்கள் தமிழ் நாட்டையும் தமிழ் மக்களையும் உயிராக நேசித்தவர். விஜயகாந்த் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த ஒரு பதிவு போராது, இன்றைய ஒரு நாள் போதாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். விஜயகாந்த் அவர்களின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது. மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். விஜயகாந்த் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாமளும் இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.